பஞ்சபூதங்களும் கடவுளோட ஆணையும் தாயோட ஆசீர்வாதம் இருக்கு.
பாராபி விழுதுகள் அறக்கட்டளை நிறுவன குழுமத்தின் சார்பாக அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருடத்தின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துகள். வாழ்வோம், வாழ்விப்போம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு குட்டி கதை. குருஷேத்திர போர் முடிந்து கர்ணன் இறக்கிறார். கர்ணனுடைய ஆன்மாவாகப்பட்டது சொர்க்கத்தை சென்றடைகிறது. அந்த சொர்க்கத்தில் கர்ணனுக்கு அதிக பசி எடுக்கிறது. அப்போது கர்ணனுக்கு என்ன தோன்றுகிறது? சொர்க்கத்துக்கு வந்தால் பசிக்காதுன்னு சொல்லுவாங்களே, எனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பசி எடுக்குதுன்னு இவருக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. இப்படி இவர் சிந்திச்சுக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு நாரத மகரிஷி அவர் கண் முன் தோன்றார். அப்போ நாரத மகரிஷியே கர்ண பகவான் வணங்கி, நாரத மகரிஷியே, இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த சொர்க்கத்தில் சொர்க்கத்துக்கு வந்தோன்னா யாருக்குமே பசிக்காதுன்னு சொல்லுவாங்களே, எனக்கு மட்டும் எப்படி இவ்வளவு பசி எடுக்குது அப்படின்னு நாரத மகரிஷிகிட்ட கேட்குறாரு. மகரிஷி சொல்கிறாரு, உன்னுடைய ஆள்காட்டி விரலை உன்னுடைய வாயில் வச்சுக்க, உனக்கு பசிக்காது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே கர்ண பகவானும் அவருடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வைக்கிறாரு. அவருக்கு பசி நின்றுடுது. விரலை எடுத்தால் பசி வருது. நாரதா, என்ன எனக்கு விரலை வாயில் வைக்கும் பொழுது பசி நின்றுடுது, எடுக்கும்போது பசி வந்துடுது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு நாரத மகரிஷி சொல்கிறாரு, கர்ணா, நீ அனைத்து விதமான தானங்களையும் தர்மங்களையும் செஞ்ச, ஆனால் மிக முக்கியமாக செய்யக்கூடிய அன்னதானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செய்யாமல் விட்டுட்ட. அதனால தான் சொர்க்கத்துக்கு வந்து உனக்கு பசி எடுக்குது. ஒரு முறை ஒருவர் உங்கள்கிட்ட வந்து அன்னசேத்திரம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது உங்களுடைய ஆள்காட்டி விரலை காட்டி அந்த அன்னச்சத்திரம் இந்த இடத்துல இருக்குதுன்னு நீ காட்டியிருக்கிற. அப்போ அந்த அன்னதானம் செய்ததற்கான புண்ணியத்தை உன்னுடைய ஆள்காட்டி விரல் மட்டுமே பெற்றிருக்கிறது. அதனால தான் அந்த ஆள்காட்டி விரலை உன்னுடைய வாயில் வைக்கும் பொழுது உனக்கு பசி எடுக்கலை அப்படின்னு நாரத மகரிஷி விளக்கம் சொல்லி முடிக்கிறார். நம்ம எவ்வளவுதான் தானங்கள் தர்மகாரியங்கள் செய்திருந்தாலும் மனிதனாக பிறக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அன்னதானம் அப்படிங்கிற விஷயத்த கண்டிப்பாக நம்ம செய்யணும். நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அன்னதானத்தினுடைய மகிமை சிறப்பை எடுத்து நம்ம சொல்லணும். எவ்வளவுதான் நமக்கு சொத்து செல்வாக்கு இருந்தாலும், எவ்வளோதான் துன்பங்கள் கஷ்டங்கள் இருந்தாலும், இவற்றையெல்லாம் கடந்து மன சந்தோஷத்தோடு ஆத்ம திருப்தியோடு நாம் செய்யக்கூடிய அன்னதானம்தான் நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thanks for watching. For more updates, subscribe to my channel, like and comment, share.